Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. இந்த மாபெரும் குறளின் ஆழமான பொருளை கதையாகக் காண்போம்.
கதிர் என்ற முப்பது வயது இளைஞன் பொருள் சேர்ப்பதே வாழ்வின் ஒரே நோக்கம் என்று கருதி இரவு பகலாகத் தனது செல்வத்தை பெருக்கி வந்தான்.
ஒரு நாள் ஆசைகளை வென்ற எண்பது வயது முதிய மகான் ஒருவரை கதிர் சந்தித்தான்.
ஐயா,
நிலையான செல்வம் எது என்று அவரிடம் கேட்டான். அந்த முதியவர் மெல்ல புன்னகைத்து கதிரின் நெற்றியைத் தொட்டார். ஒரு கணம் கதிரின் கண்களுக்கு உலகின் இரண்டு நிலைகளும் காட்சிகளாக தெரிந்தன. ஒரு பக்கம் சிற்றின்பம் நிறைந்த தற்காலிக வாழ்வும், மறுபக்கம் ஆன்மா செல்லும் நிலையான பாதையும் அவனுக்குத் தெரிந்தன. கதிர் வியந்து போய் நின்றான்.
கதிரா, இந்த உலக வாழ்வு நிலையற்றது. ஆனால் இங்கு நீ செய்யும் அற செயல்கள் மட்டுமே உன் மறுமை வாழ்விற்கு துணையாக வரும் என்றார் மகான். அவனது மனதில் போராட்டம் வெடித்தது. சேர்த்த செல்வத்தை வைத்துக் கொள்வதா அல்லது துன்பப்படுபவர்களுக்கு கொடுத்து புண்ணியம் தேடுவதா என யோசித்தான். இறுதியாக தன் கர்வத்தையும் ஆசையையும் துறந்து தன்னிடம் இருந்த பெரும் செல்வத்தை ஏழை குடும்பத்திற்கு மனமுவந்து கதிர் வழங்கத் தொடங்கினான். உதவி பெற்ற அந்த ஏழை குடும்பத்தின் கண்களில் தெரிந்த மகிழ்ச்சி கதிரின் உள்ளத்தில் இதற்கு முன்பு அவன் உணராத ஒரு பேரமைதியை தந்து மகிழ்வித்தது.
இம்மை மற்றும் மறுமை என இரண்டின் தன்மையையும் அறிந்து அறநெறியை ஏற்றுக்கொண்ட கதிரின் முகம் ஒரு தேவதூதனைப் போல பிரகாசமாக ஜொலித்தது.
செல்வத்தை துறந்து அறத்தை தழுவிய கதிரின் பெருமை அந்த நாடு முழுவதும் பரவியது. ஆசைகளை வென்ற அவனைக் கண்டு மக்கள் வியந்து பாராட்டினார்.
இந்த பிறவியின் முடிவையும் அடுத்த நிலையின் மேன்மையையும் உணர்ந்து தர்மம் செய்பவர்களின் புகழே இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. இரு உலகங்களின் வகை அறிந்து அறநெறியை பூண்டவர்களின் பெருமையே சிறந்தது என்று வள்ளுவர் இந்த திருக்குறளின் மூலம் விளக்குகிறார். நாமும் நிலையற்ற செல்வத்தின் பின்னால் ஓடுவதை நிறுத்திவிட்டு நிலையான அறநெறிகளை பின்பற்றி வாழ்ந்தால் நம் வாழ்வும் ஒரு உன்னதமான காவியமாக மாறும்.
இந்த திருக்குறள் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மீண்டும் ஒரு அழகான குறளோடு உங்களைச் சந்திக்கிறோம். நன்றி.